நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
தார் லுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லி மாடிஃபிகேஷனில் ரோட்டில் போனாலே நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி. கலரும் அட்ராக்ஷனான கலர். மினிமம் அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த வண்டி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வெறும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. Fancy number, local number, single owner. Local நம்பரில் கேட்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. இனோவா லோ ப்ரைஸில் ஒரு வண்டி வந்திருக்கு. ஃபைனான்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் இவங்களை வந்து கவலையப்படணும். நீங்கள் டேரெக்டாக வந்து வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஃபைனான்ஸ் இவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு இனோவா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ, மஹிந்திரா பொலேரோ ரொம்ப ஃபேமஸ்னு சொல்லலாம். பார்த்தா உங்களுக்கு ஒரு தார் ஃபீல் வந்து இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் தான் இருக்குது. ஷோரூம் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் PAVOORCHATRAM அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டைம் நம்ம அப்டேட்டில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாட்சனில் கோ ப்ளஸ் செவன் சீட்டர் வண்டி, பெட்ரோல் வண்டி இருக்குது. டொயோட்டோ இனோவா இனோவா லோ ப்ரைஸில் ஒரு வண்டி வந்திருக்கு. அப்புறம் இது நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் வந்து பார்த்த வண்டி தான். ப்ளஸ் ஒரு தார் டைப்லேயே ஒரு ஜீப் இந்த டைம் வந்து அப்டேட்டில் இருக்குது, கட் ஜீப்பு. முக்கியமாக தார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் தார் லுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லி மாடிஃபிகேஷனில் அப்படியே மெட்டல் பெயிண்டில், அதாவது இந்த மேட் ஃபினிஷிங் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதே ஃபினிஷிங்கில் தாரோட லுக்கு அப்படியே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஷார்ட் தார்னு சொல்லலாம். ப்ரைஸ் ரேஞ்சு கம்மியாக இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட டிஐ இன்ஜின் முக்கியமாக இந்த வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நான் அப்டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ சாப்பாடு லொக்கேஷன் எல்லாமே, அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியை பற்றி நம்ம ஓவரால் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற வண்டி இனோவா இருக்கா, அதுவும் லோ ப்ரைஸில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு இனோவா எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க எடுத்தாலே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். மேக்ஸிமம் அவங்க வண்டி வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே வந்து சொல்லிட்டாயிரும். இந்த வண்டியை கண்டிப்பாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து சொல்லிட்டாயிரும். குயிக்காக வந்து கால் பண்ணுங்கள். அதுவும் we type top model, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. அதுவும் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது, சென்னை நம்பர்லாம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படின்னா அலாய்வில் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடும், ஏர்பேக் வந்துடும். வண்டி டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது சதவீதம் வந்துருக்கும். பேக் ரெண்டு ஒரு ஆஃப் கண்டிஷன் வந்துருக்குங்க. கலர் வந்து சொல்லி ஆகணும், மெரூன் ரெட் கலரில் இருக்குது. அதே மாதிரி இந்த குரோம் செட் எப்போவுமே இவங்க பொறுத்தளவுக்கு அந்த குரோம் செட் அந்த சைடு ஃபீடிங்லாம் சில்வர் கலரில் கொடுத்துருக்குது. அப்படியே அட்ராக்ஷனாக இருக்குது look. Back side back spoiler கொடுத்துருக்காங்க. ரியலில் உங்களுக்கு டிஃபாகர் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். பேக் சைடு வியூலாம் பாருங்கள். அப்படியே பேக் சைடு இந்த சைடு டயர் பாயிண்டோட வியூவும் பாருங்கள்.
நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி இருக்குது. A C, power steering, power windows, dual air bag வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரிமோட் கீ வந்து வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டி நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல் நல்லா குவாலிட்டி வைஸ் பக்காவாக வந்துருக்கு. ஏசி உங்களுக்கு டாப்பில் ஏசி வந்துடுது. பேக் சைடு சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸையும் பாருங்கள். ஸோ we type அப்படின்னா டாப் மாடல். ஸோ அதனால் we type நிறைய பேர் வந்து கேட்டிங்க. இன்றைக்கி அப்டேட்டில் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் we type top model ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. அதுவும் ரெட் கலரில். அதுவும் இந்த மிரர் சொல்லி ஆகணும், இந்த வண்டிக்கு இந்த மிரர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிளாக் கலரில் கொடுத்துருக்குது. வண்டி அப்படியே வந்து ஜம்முன்னு இருக்குது. அது போக இந்த இடத்துல இந்த வாட்டர் ப்ரெஸ் பண்ணக்கூடிய இந்த பம்ப், அந்த நாசில் கூட பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலரில் கொடுத்துருக்கிறது இன்னுமே அட்ராக்ஷனாக இருக்குது. ப்ளஸ் இந்த ஃப்ரண்ட் கிரில்லு கிரில்லும் அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் சில்வர் கலர்லேயே கொடுத்துருக்குறாங்க. இன்ஜினோட ரூம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மெயின் பார்த்தீங்கன்னா லாங்கில் இருந்து நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து வீடியோ வந்து பார்ப்பீங்க. இன்ஜினோட ரூமை லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க. ரெண்டாயிரத்தி ஏழோட அந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இன்ஜின் ரூம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து இருக்காது. பார்த்தா ஒரு அவ்வளோ நீட்டாக ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஜின் ரூம் பார்த்தாலே அந்த வண்டி எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக நம்ம வந்து கேட்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்படியே லைவாக கேளுங்க. இன்ஜினோட நாய்ஸ் எல்லாமே லைவாக வந்து கேட்டிருப்பீங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அதோட இன்ஜின் ரூம்லாம் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸ் எல்லாம் அப்படியே லைவாக வந்து கேளுங்க. வண்டியை ட்ரைவ் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு உங்களுக்கு வந்த உடனே வந்து பிடிக்கும். ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வில் ஒரு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. அதுவும் we type top மாடலாக இருக்குது. ரேட்டு அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அது போக நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தாலும் சரி, ஃபைனான்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் இவங்களை வந்து கவலையப்படணும். நீங்கள் டேரெக்டாக வந்து வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃபைனான்ஸ் இவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு லோக்கலில் வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் லோக்கல் ஃபைனான்ஸை வந்து அவைலபிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதர் டிஸ்ட்ரிக்ட்னா நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, அவங்களால என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இனோவா மேஜராக நிறைய பேர் எடுக்கிறக்கான காரணம் இதனுடைய ஃபுட் ஸ்பேஸ் ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்டீரியர் ஸ்பேஸ் தான் அவ்வளோ அதிகமாக வந்துருக்கும். உள்ள அப்படியே இன்டீரியர் பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ வரைக்கும் பாருங்கள். அதனால தான் மேஜராக நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. ஸோ பொலிட்டீஷியனாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரு ஏற்ற ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். அதுவும் நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் போனால் இன்னுமே குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்ரோல் வண்டி, செவன் சீட்டில் கேட்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி, ஃபேமிலிக்கான வண்டி.
மைலேஜ் வைஸும் டீசெண்டான மைலேஜ் ப்ளஸ் செலவு வைக்காத வண்டின்னு சொல்லலாம். பெட்ரோல் வண்டிங்கும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம எப்போ தாண்டா மெ மெக்கானிக் ஷாப் போவோம், நான் வேலைக்கு போவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த நீங்கள் இந்த வண்டியை வந்து எடுக்கலாம். ஏன்னா மெயின்டெனன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் பெட்ரோல் வண்டி அப்படிங்கும்போது. ப்ளஸ் உங்களுக்கு பவருமே நல்லாயிருக்கும். ஃபேமிலி யூஸ்க்கான ஒரு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு கடைசி பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் கோ ப்ளஸ்ஸு, அதாவது செவன் சீட்ரு வண்டி. வண்டி அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயரு, உங்களுக்கு டாப் கேரியர் கொடுத்துருக்குறாங்க. ட்ராவல்லாம் போகிறீங்க அப்படின்னா லக்கேஜஸ் எல்லாமே வந்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு டாப்பில் இருக்குது. இந்த வண்டியில் முக்கியமாக பின்னாடி வந்து டிக்கி ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும். நிறைய பேர் அதை தான் வந்து காரணமாக சொல்லுவாங்க. ஆனால் அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட கொடுத்த கஸ்டமர் அதை நீட்டாக ஆக்குபை பண்ணாமல் மேலே டாப்பில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ டாப்பில் எவ்வளோ லக்கேஜ் வேணுமோ நம்ம வந்து கேரி பண்ணி அழகாக வந்து ட்ராவல் வந்து என்ஜாய் பண்ணலாம். ப்ளஸ் பெட்ரோல் வண்டிங்கும் போது எந்த நேரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆயிரும். அது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். முக்கியமாக இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் ரெண்டு டயர் ஆவரேஜாக வந்துருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்கள், A C, power steering, power windows வந்துடும். முக்கியமாக சீட் கவர்ஸர் அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. பேக் சைடு வாங்க, அப்படி floor mat, cut mat, noodles mat எல்லாமே போட்டுக்கிறாங்க. வண்டி பேக் சைடு சீட் கவர்ஸோட கண்டிஷன் பாருங்கள். குழந்தைங்க உட்காந்துக்கலாம். அப்படியே பின்னாடி இருந்து காமிக்கலாம் வாங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு பேக்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லக்கேஜுக்கான ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். பட் ஆனால் அதை வந்து உங்களுக்கு வந்து இங்கே சீட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் உங்களுக்கு டாப்பில் கேரியரும் வந்து கொடுத்ததுனால ஸோ அங்கே நீங்கள் வந்து லக்கேஜ் தேவையான லக்கேஜ் வந்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம மெயின் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம். இன்ஜின் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள், லைவாக பாருங்கள். இன்ஜின் ரூம் பொறுத்தளவுக்கு ஒரு டீசெண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், பார்ப்போம், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க அப்படியே இன்ஜின் ரூம் பாருங்கள். நல்லாவே வந்துருக்குதுங்க. டஸ்ட்டு அந்த மாதிரி குப்பை குப்பை அடைஞ்சி எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாகவே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம குடும்பத்தில் ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க, ஏழு பேர் இருக்கிறாங்கங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. அமரன் பேட்ரி வச்சுருக்கிறாங்க. அந்த லோயராம் அப்ராம்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இந்த சைடில் எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து தெரியல. அந்த மாதிரி இன்ஜின் ரூமே நல்லா டீசெண்டாக இருக்குது. இப்போ இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி இன்ஜினோட நாய்ஸும் எப்படி இருக்குன்னு அப்படியே லைவாக வந்து காமிச்சிடலாம். வாங்க அப்படியே இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்போம். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்ஜினோட நாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து கேளுங்க. வாங்க அப்படியே இன்ஜினோட நாய்ஸை பாருங்கள். ஒரு டீசெண்டான நாய் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கா, வைப்ரேஷனே வந்து தெரியலைங்க. அப்படியே கேளுங்க. நீட்டாக வந்து இன்ஜினோட நாய்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு டீசெண்டாக வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு ஃபேமிலி யூஸ்டுக்கான வண்டி. ப்ளஸ் உங்களுக்கு மாடலும் வந்து கூடின மாடலாகிடுது. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ மாடல் ப்ளஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் மூன்றரை லட்ச ரூபா பக்கம் போயிட்டுருக்கு. இவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதனாயிரரூவா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி கிடைக்கிறது ரேர் தான். ஸோ இந்த வண்டி வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி உங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருக்கிறீங்கன்னா அப்படின்னா இந்த வண்டியை ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கான மேலே ஸ்பேஸ்லேருந்து எல்லாமே அது கொடுத்துருக்காங்க. வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. ஃபினான்ஸ் சப்போர்ட் இந்த வண்டிக்கும் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீப்பு. இது வந்து ஃபுல்லாக மாடிஃபைடு. பார்த்தா உங்களுக்கு ஒரு தார் ஃபீல் வந்து இருக்கும். ஆனால் ஷார்ட் தார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஷார்ட்டாக இருக்குது வண்டி. வண்டி அந்தளவுக்கு நல்லா வேலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. வண்டி மேட் ஃபினிஷிங்கில் மேட் பிளாக் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி வந்து எடுத்துருக்குறாங்க. வண்டி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாடல், எஃப்சி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீலு. முக்கியமாக இந்த இன்ஜின் சொல்லணும் அப்படின்னா டிஏ இன்ஜின், சாதா இன்ஜின், டிஏ இன்ஜினு. அந்த மேட் ஃபினிஷிங்கில் வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம கெத்தாக இருக்குது. ரோட்டில் போனாலே தனி கெத்தாக இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக இருக்குங்க வண்டி. பின்னாடி பாருங்கள், ஜஸ்ட் இவ்வளோதான். அதுக்கும் உள்ள ஏசி எல்லாமே ஆல்ட்ரேஷன் போட்டுருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடுது. உள்ள இன்டீரியர் ஸ்பேஸ் பாருங்கள், ஏசி தனியாக போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் முக்கியமாக. ஷார்ட்லாம் மேலே டாப்லாம் பாருங்கள், டோர் சைட்லாம் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஹெவியாக இருக்குது. டிஏ இன்ஜின், சாதா இன்ஜின். இந்த வண்டி எவ்வளோ ஷார்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இவ்வளோதான் வண்டி. ப்ளஸ் இந்த சைடில் பாருங்கள், ஜஸ்ட் லென்த்து மொத்தத்தில் கையை வச்சு அளந்துடலாம் போல், அவ்வளோதான் லென்த்து. எல்லா வீலுமே அலாய் வீலு. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான கண்டிஷன். உள்ள இன்டீரியர் பாருங்கள், ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோவும் போட்டிருக்காங்கங்க. நானும் இப்போ தான் பார்க்குறேன். உள்ளே பாருங்கள், ஏசி ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஏசி அப்போல ஆன் பண்ணி பார்த்தோம், ஏசி நல்லா இருந்துச்சு. பவர் விண்டோஸ் நான் சரியாக பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். பவர் விண்டோ போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அதுவும் மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு டச்சப் வேலை இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ஒரு டச்சப் பண்ணி இதே மேட் ஃபினிஷிங்கில் இன்னும் பெயிண்டிங் இன்னும் வேறு லெவலில் கொடுத்தோன்னா இன்னுமே அட்ராக்ஷனாக இருக்கும். இவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லோ ப்ரைஸில் தான் சொல்கிறாங்க. ஃபுல்லி மாடிஃபிகேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த தார் மாதிரி இருக்க குட்டி தார், இந்த குட்டி தாருக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எஃப்சி எல்லாம் கரண்டாக இருக்குது. டிஎன் முப்பத்தி ஏழு மேக்ஸிமம் திருப்பூர், அப்படி இல்லைன்னா கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். இந்த வண்டி வேணும்னா ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எடுங்க. ஒரு தரமான வண்டி, முக்கியமாக லோ பட்ஜெட்டில் இருக்குது. டிஏ இன்ஜின், இன்ஜின் ரூமே அப்படியே காமிச்சிடறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டிஏ இன்ஜின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இன்ஜின் சும்மா பழம் ரைஸ் பண்ணுற பாருங்க, சும்மா சீருது. இன்ஜினோட ஹெட்ரூம் பாருங்கள். பவர் ஸ்டேரிங் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரும் நல்லா தண்ணியாக இருக்குது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க.
சும்மா டிஐ இன்ஜின் சும்மா அப்படியே கண்ணம் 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 கண்ணன்னு ஓடுது. சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்ஜினோட நாய்ஸ் லைவாக கேட்டிருப்பீங்க, நல்லா தெளிவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரேட் வந்து அவங்க சொல்கிற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். ஸோ நேரில் வந்தால் அந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னும் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நீங்கள் தாராளமாக இந்த குட்டி தாரை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து நம்ம பார்க்குற இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி நம்பர். நல்லா பார்த்தா தெரியும், ஆயிரம் ஆயிரம் நல்ல ஃபேன்சி நம்பர். ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி நம்பர் வண்டியாக இருக்குது. ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியோடைய மாடல் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Tata Safari E X variant, number of owner பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன். ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். அடுத்து இந்த சைடில் பார்க்குறது வந்து இது வந்து டாப் மாடல் வண்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்பர் நம்ம சொன்ன மாதிரி தௌசண்ட் ஃபேன்சி நம்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power windows, air bag, alloy wheel, இந்த மாதிரி எல்லா ஃபீச்சருமே இந்த வண்டியில் வந்துருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரோட்டில் போனாலே நாலு பேர் திரும்பி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி. கலரும் அட்ராக்ஷனான கலர், டாப் லைட்டில் இருந்து எல்லாமே மாடிஃபிகேஷன் பண்ணி வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு எழுபத்தஞ்சு, அஞ்சு எழுபத்தஞ்சு ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் இந்த தொழில் பண்ணுறவங்களாம் விரும்புகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈக்கோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இன்றைக்கான வீடியோவில் இந்த ஈக்கோவும் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இருக்குது. இது வந்து நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ண வேண்டியதான். இப்போ ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வந்திருக்கு. இப்போ ஒரு பார்ட்டிகிட்டே இருக்குது, டேரக்ட் பார்ட்டிகிட்டே இருக்கனால பேசி நல்ல ரேட்டுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம் வந்துருக்கும். பக்கா பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதனாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. கண்டிப்பாக இதுலேயும் நேரில் வந்தால் நெகோஷியபிள் உண்டு, குறைச்சி பேசி வந்து வாங்கி தருவாங்க. ஸோ இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது கோயில்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து R X A C, power steering, power window எல்லாமே வந்து வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது வண்டி. இந்த வண்டி ஒரு ஃபேமிலி யூஸ்க்கான சூப்பரான வண்டி. சின்ன வண்டியில் பெட்ரோல் வண்டி கேட்குறவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். பார்க்கிங் ஸ்பேஸும் ரொம்ப தேவையில்லை. ஒரு சின்ன மினிமம் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ரெனால்ட்டில் குவிட்டு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு இருக்குது. இவங்க கேட்குற ப்ரைஸே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட் ப்ரைஸை செக் பண்ணி பாருங்கள், இவங்க லோ ப்ரைஸில் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் மினிமம் அமௌண்ட், சின்ன அமௌண்ட் கையில் இருந்தாலே இந்த வண்டியை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்குறவங்களுக்கு நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் எடுத்துகிட்டு வந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட்டில் ஸ்பார்க்கு. ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி மட்டும் இல்லை, எஃப்சி இல்லை, லோக்கல் நம்பரில் இருக்குது. ஸோ அது நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் ரீசனபிளாக நீங்கள் பேசி வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு அவங்க நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power window எல்லாமே வந்து வரும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் தொண்ணூற்றி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. மார்க்கெட்டில் எப்படியும் ஒன்று முப்பது குறையாமல் சொல்லுவாங்க. இந்த எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு எடுத்து இன்னுமே நீங்கள் ஓரளவு பேசிக்கலாம். இல்லை நீங்கள் அது எடுத்து கொடுக்க சார்ஜஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் அதுலேயும் ரேட்டை பேசி ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு நீங்கள் இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாம். அடுத்து டீசல் வண்டியில் கிராண்ட் ஐட்டன், நிறைய பேர் கேட்ட கிராண்ட் ஐட்டனில் Asta top end model, alloy wheel, A B S, airbag, button start எல்லாத்தோட வரக்கூடிய ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் ஏர் பேக் வரும்னு சொல்லிட்டேன், ஏர் பேக் வராது.
Fancy number, local number, single owner. Local நம்பரில் கேட்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. அலாயில் வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு இனோவா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ, மஹிந்திரா பொலேரோ ரொம்ப ஃபேமஸ்னு சொல்லலாம். வண்டி எடுக்க எடுக்க நிற்காது, போயிட்டே இருக்கும். அந்த வரிசையில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா பொலேரோவில் எஸ்எல்இ. ஆனால் உங்களுக்கு பவர் விண்டோ ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு. A C, power steering, power window எல்லாமே போட்டாச்சு. வண்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல புத்தம் புது டயரில் வந்துருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் பாருங்கள், வண்டியினுடைய நம்பர் பாருங்கள். வண்டி இந்த ஃப்ரண்ட் சைடு அந்த குரோம் செட்லாம் ஓட்டி நல்லாவே வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே இந்த வண்டிக்கு வந்து கிடைக்கும். இன்சூரன்ஸும் கரண்டாக தான் இருக்குது. ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி நீங்கள் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு, முக்கியமாக அந்த இன்ஜின் சொல்லணும் அப்படின்னா பவர் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பொலேரோ, நார்மல் பொலேரோட உங்களுக்கு இது மைலேஜ் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பராக வந்து கிடைக்கும். இந்த வண்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இடம் ரொம்ப இருக்குது, விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் நம்ம வெளியே போய் ஒரு பெரிய டிராக்டரோ ஏதோ ஒன்று வாடகை கேட்குறோன்னா நிறைய அமௌண்ட் கேட்பாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு வெறும் நூற்றி எழுபத்தி மூணு நேரம் தான் ஓடி இருக்கு வண்டி. யுவராஜில் two one five two one five வண்டி. இந்த வண்டி மட்டும் கிடையாதுங்க. இந்த வண்டி போக ஒரு ரொட்டேட்ரு, பார்க்கலப்பை எல்லாமே வந்துடும். அது மாதிரி ட்ரைலருக்கு உண்டான பிட்டு எல்லாமே பின்னாடி வந்து எல்லாமே அதை கனெக்ட் பண்ணுறதுக்கான எல்லாமே வந்து இருக்குது. ட்ரைலர் இல்லை, ட்ரைலர் மட்டும் தான் இல்லை. இதுக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் சொல்லலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு இந்த மூணுமே கிடச்சிரும் உங்களுக்கு. இன்ஜினு ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேட்ரு, கலப்பை, பார் கலப்பை எல்லாமே வந்து கிடச்சிரும். ஸோ இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும், உடனே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் தான் இருக்குது. வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். ஸோ உங்களுக்காக தான் தேடி தேடி அருமையான வண்டிகள் எல்லாமே நம்ம எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வண்டி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கான அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். செவன் சீட்டரில் நிறைய வண்டி வந்து வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தார் டைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஜீப்பையும் உங்களுக்காக வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டிகள் எல்லாமே வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் இதுபோல் தரமான கார் அப்டேட் ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி.